அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர் கிராமத்து திருவிழாலெல்லாம் முளைப்பாரியை தான் முதல்ல வளர்ப்பாங்க. அது ஏன் வளர்க்குறாங்க, முன்னாடி எப்படி வளர்த்தாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். விவசாயிகள் பருவம் பார்த்து விவசாயம் செய்த விதைகளை அறுவடை செய்யும் நேரத்தில் முதலில் அடுத்த போகத்திற்கான தரமான விதைகளை தன்னுடைய நிலத்திலேயே தேர்வு செய்ய காலம் காலமாக கடைபிடித்த தொழில்நுட்பம் முளைப்பாரியாகும். விதைகளின் வளர்ப்பு திறனை சோதனை செய்த பிறகே விதைப்பது தமிழர்களின் பன்னெடுங்கால வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படி நம் முன்னோர்கள் குழுவாக சேர்ந்து கூட்டு முயற்சியாக செய்ததுதான் முளைப்பாரி திருவிழாவாகும். அந்த தொழில்நுட்பம்தான் காலப்போக்கில் மக்களின் பார்வையிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக முளைப்பாரி திருவிழாவாகவும், திருமணம் உள்ளிட்ட சுப நாட்களில் போது பெண்கள் முளைப்பாரி சட்டிகளை தூக்கி சுற்றும் நிகழ்வாகவும் தமிழர்களால் கொண்டாடப்பட்டது. முளைப்பாரியின் அவசியத்தை அனைவரும் அறிந்தே இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளிலும் முளைப்பாரி வைபோகத்தை தவறாமல் இடம்பெற செய்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நன்றி, வணக்கம்.